I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up!
Hi guys, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணாரி அம்மன் திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து மைசூர் போகிற வழியில் மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து லொக்கேட்டாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோடு போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் போனோம்னா நம்ம அடிக்கிறவங்க அப்புறம் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் கோயில் சார்பாக வந்து கட்டி விட்ருக்காங்க. எல்லாமே ஃப்ரீ தான். கோயிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்தபடி இருக்குது, இதுதான் புதுசாக இருக்குது அப்படின்னு தான் தோணும். ஏன்னா இந்த கோயிலோட சக்தி பீடமே பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி தான் இருக்கும். இந்த கோயிலில் நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கலவையாக கலந்து நம்ம கோயிலுக்கு முன்னாடி கொட்டி பார்த்திங்கன்னா நம்ம வழிபாடு செய்கிறாங்க. இப்படி வழிபாடு செய்வதனால பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றாங்க. அதுவும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தூணில் பார்த்திங்கன்னா பூட்டு வாங்கிட்டு வந்து லாக் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம நினச்சது வந்து நடந்துச்சுன்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பூட்டை நம்ம கழட்டி எடுத்துடணும் அப்படின்ட்டு. இந்த கோயிலில் நிறைய அங்கங்கே பார்த்திங்கன்னா பூட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா கம்பியில் தொங்க விட்டுருப்பாங்க. இங்கே பாருங்கள், உள்ள சக்தி பீடத்துக்கு போகிற வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூட்டு தான் இருக்கும். இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கோயில்லையும் விபூதி இல்லைன்னா குங்குமம் இது மாதிரி தான் பிரசாதமாக கொடுத்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா புற்று மண் தான் பார்த்திங்கன்னா பிரசாதமாக கொடுக்குறாங்க. நீங்களும் ஈரோடு பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பண்ணாரி அம்மனை வந்து வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும்.